வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1056ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. புது வீடுங்க, டபுள் பெட்ரூம் வீடுங்க. இது கிழக்கு பார்த்த சைட்லிங்க, கிழக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. போருங்க, போருக்குண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூம் சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்து ஹாலுங்க, 16க்கு 16 வித் ஃபால் சீலிங்கோடு வந்துடும். 100% வந்துங்க ஒர்க்கும் ஃபினிஷிங்கும் பண்ணிட்டாங்க. ஜன்னலுங்க, கதவு எல்லாமே வந்துங்க நல்லா மர ஜன்னலாக போட்டுங்க பக்காவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பெட்ரூமில் வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துருங்க. இது வந்து 10க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பெட்ரூமு வித் அட்டாச்சோட வந்துடும். 4க்கு 8ங்கிற அளவில் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப்லிங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸோட கூடயே இருக்குது. பாத் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பக்கா குவாலிட்டியில் இருக்குங்க. பெயிண்ட்டு பட்டி பார்த்துமே இப்போ வந்து பண்ணிக்கிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பிராண்டடு தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. சுவிட்சஸ்ஸு, ஒயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் வந்துங்க நல்ல கம்பெனி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் இருக்குதுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குதுங்க. வித் எல் டைப்பில் வந்து கிரானைட் போட்டுங்க கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணிக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்துங்க 100% வந்துங்க ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. வாஸ்துப்படியும் அமைச்சிருக்குது. பேங்க் லோனுன்னு பார்த்தீங்கன்னா 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். போரும் இருக்குதுங்க. போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்ரு பார்த்தோன்னா சகல வசதிகளோடு இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து பில்டர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாங்க 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம். இந்த அவுட்டர் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் இந்தியன் டைப்பில் வந்துருங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து கரெக்டாக வந்துங்க ஒரு கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.